நமது இளம் வயதிலே நம்ம நிறுவனர் நம்ம ஜே கே முத்தை பற்றி சொல்கிறேன். ஒரு யோசனை போகும்போது ரெண்டு யோசனை வருவார், நாலு யோசனை வருவார். அது வந்து கிரியேட்டிவிட்டி ஜாஸ்தி அவருக்கு. அந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று ஆரம்பத்தில் துவக்கி ஒரு பெரிய ஒரு நிறுவனமாக, ஒரு சோசியல், அதாவது எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு இயக்கத்தை நடத்தி செல்லும் திரு ஜே கே முத்து அவர்கள் மாமதுரையின் அமைப்பை பற்றி ஒரு சிறு விளக்கம் கூறுவார்.
இணைச் செயலாளர் அவர்களுக்கும், இங்கே நம்மிடையே வந்திருந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் திரு கருணாநிதி சார் அவங்களுக்கும் ஒரு பெரிய கரு கைதட்டல். அதே மாதிரி நம்மிடையே வந்திருக்கக்கூடிய ஏற்றுமதி மேம்பாட்டு மையத்துடைய தலைவரும் என்னுடைய இனிய நண்பருமாகிய திரு ஜி ராஜமூர்த்தி அவர்களையும், மா மதுரையர் அமைப்பின் பொதுச் செயலாளர் திரு சம்பத்குமார் அவர்களையும், பொருளாளர் திரு சுப்பிரமணியம் அவர்களையும், இணைச் செயலாளர் விஜயராகவன் அவர்களையும் மற்றும் நிர்வாகிகளையும், அதோட நம்மளுடைய துணைத் தலைவர் திரு பழனிவேல் அவர்களையும், பாரத் பழனிவேல் அவர்களையும், ஆற்றல் மிகு தலைவர் மா மதுரையர் அமைப்பின் அகில உலக தலைவர் திரு ஜி திருமுருகன் எனும் சித்தப்பா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்னைக்கு செயல்பாடுகள் விதிமுறைகள்லாம் பற்றி தெரிந்து கொள்ளணும். வீடியோவும் ஓடிச்சு நான் சுருக்கமாக நான் சொல்ல நினைக்கிறேன். மா மதுரையர் அமைப்பு, நான் ஏற்கனவே அந்த வீடியோவை பார்த்த பாதி பேர் இருக்காங்க, இருந்தாலும் அதை சுருக்கமாக சொல்கிறேன். அதாவது எப்போவுமே இந்த ஒற்றுமை என்பது பொதுவாக ஜாதி சார்ந்து, மதம் சார்ந்து, மொழி சார்ந்து, நாடு சார்ந்து, இனம் சார்ந்தெல்லாம் வரும். மண் சார்ந்த ஒற்றுமையை நாங்கள் வந்து கேபிட்டலைஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். அதை வந்து எப்படி நாம் தக்க வைத்துக் கொள்வது, அதை சார்ந்து எப்படி ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்க முடியும், ஆக்கப்பூர்வமான மாற்றத்தை உருவாக்கி நம் பகுதிகளில் உள்ள நம்மளுடைய கட்டமைப்புக்கும் சரி, நம்ம ஊருக்கும் சரி, நம்ம மக்களுக்கும் சரி எப்படி நன்மையை பயிர்க்க முடியுன்ற எண்ணத்தில் தான் இது துவக்கப்பட்டது. நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய இணைச் செயலாளர் விஜயராகவன் சார் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு சோசியல் மீடியா குரூப்பாக ஆரம்பித்து மா மதுரையராக இருந்தது, அப்புறம் மா மதுரையராக மாற்றணும். இங்கிட்ட ஜஸ்ட் அப்படி ஒரு டிராவல் ஒரு அஞ்சு நிமிஷம் போனால் அது சிவகங்கை மாவட்டம் அப்படிம்பாங்க, இங்கிட்டு ஒரு ஐந்து நிமிடம் போனால் விருதுநகர் மாவட்டம்பாங்க. அந்த அளவுக்கு மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை இந்த ஆறு மாவட்டமும் ஒன்றோடு ஒன்று பிணைந்தது பழைய மதுரை மாமதுரை அப்படின்னு சொல்கிற அந்த பகுதிகளை உள்ளடக்கி கிட்டத்தட்ட ஒரு கோடியே முப்பத்தெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் இங்கே உள்ள மக்கள் தொகை. இங்கே வசிக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க எந்த மொழியில இருந்தாலும் சரி, எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, மாமதுரை பகுதிகளை வசிக்கிறவங்களா இருக்கட்டும், இதை பூர்வீகமாக கொண்டவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே மாமதுரையர் அப்படின்னு தான் சொல்கிறோம் நம்ம. ஸோ அதற்கான ஒரு முன்னெடுப்பு ரெண்டு விஷயம் முக்கியமாக எடுத்திருக்கோம். இந்த மாமதுரை உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவங்களோட முன்னேற்றம், அதே மாதிரி இந்த பகுதியோட முன்னேற்றம், முக்கியமாக சுற்றுலா மேம்பாடு. சுற்றுலா மேம்பாடுனா உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே தமிழ்நாட்டில் மதுரை சுற்றுலாவில் முக்கியமான இடத்துல இருக்குது, முதல் இடத்துல இருக்குது, தொடர்ந்து முதல் இடத்துல இருக்குது. ஆனால் அதே சமயம் சமீபத்தில் வந்த மிகப்பெரிய சவால்கள் தெரியும்.
தூய்மை பட்டியல் அப்படின்ற இடத்துல மதுரை வந்து மோசமான பட்டியலில் முதல் இடத்துல இருக்குது அப்படின்னு ஒரு நிமிஷம். அதற்கு பின்னால் பல பேர் பல அனலைஸ் பண்ணி அதை எடுத்த தரவுகள் இல்லை, இது வந்து தவறான தகவல் அப்படின்னா நிறைய விஷயங்கள் பரவிட்டு நிறைய தவறான தகவலாக இருந்தால் நல்லதுதான். ஆனால் அதவே நாம் சவாலாக எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கு. இன்னும் நாம் மதுரையை தூய்மைப்படுத்த வேண்டியது இருக்குது. அது அப்படியே இருந்தாலும் பரவாயில்ல, அதை நோக்கி நாம் நிறைய தூய்மை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டியிருக்கு. அதனால தான் நம்மளோட உறுதிமொழியில் நான் என்னெல்லாம் எண்ணத்தில் இந்த அமைப்பை உருவாக்கினோனோ அது எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொருடையும் சொல்ல முடியாதனால அது எல்லாமே உறுதிமொழியில் இருக்குது. உங்களுக்கு தெரியும், இந்த உறுதிமொழியை முழுமையாக கவனித்தவங்களுக்கு தெரியும் நாம் மாமதுரை அமைப்பில் என்னெல்லாம் கொள்கையாக வச்சுருக்கோம், எதெல்லாம் விதிமுறையாக வச்சுருக்கோம், எப்படியெல்லாம் நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புறம் பேசாமல் முன்னேற்ற பார்வையில் நேர்மறையாக கொண்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் இந்த பகுதியோட முன்னேற்றம், தூய்மையாக இருப்பது, ஜாதி மதம் அரசியல் கருத்தியல் சார்ந்து யாரும் இங்கே இருக்கிறதுல எல்லாமே நாம் மண்ணை நோக்கி பயணப்படுற, நம்மால் மா மதுரையால் ஒருங்கிணைவோம் அப்படின்ற வகையில் நம் மதுரையால் மண்ணால் ஒருங்கிணைத்து மண்ணுக்கும் நமக்கும் பயன் விளைவிக்கிறது தான் இதோட முக்கியமான நோக்கம். ஸோ அதை நோக்கி அதில் வந்து குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு பொருளாதாரம் முக்கியம். சமூக சேவை செய்வது நிறைய பேர், நானோ தலைவர் அவர்களோ பொதுச் செயலாளர் மாதிரி நிறைய பேர் சமூகத்துக்கு சுயநலம் தாண்டி பல விஷயம் செய்துக்கிட்டே இருந்தாலும் எல்லாருமே சமூக சேவை செய்வது அப்படின்னு அழைக்க முடியாது. அவங்கவுங்களுக்கான நேரம் அவங்களுடைய சுற்றுச்சூழலாம் பொறுத்து. இப்போ நாங்கள் சமூக சேவைன்னு நினைக்கிறோம்னா அவங்க தொழிலை பார்த்தாலே அது பெரிய சமூக சேவைன்னு நினைக்கிறோம். உங்கள் தொழிலை நீங்கள் வளர்த்து அது மூலமாக நாலு பேருக்கு நீங்கள் வந்து வேலை வாய்ப்பை வழங்கி நீங்கள் முன்னேறினாலே, உங்களோட பொருளாதாரம் முன்னேறினாலே அதுவே பெரிய சமூக சேவை தான். அரசாங்கத்தையோ மற்றவங்களையோ எந்த விதமான உதவிக்கு நாடாமல் நாம் நம் சொந்த காலில் நின்று நம்மளை மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பை வழங்கிட்டாலே அது ஒரு பெரிய சமூக சேவை. அதனால தான் இல்லம் தோறும் தொழில் அப்படின்ற ஒரு திட்டத்தை உலகிலேயே முதல் முறையாக மாமதுரை அமைப்பில் எடுத்திருக்கோம். உலகிலேயே முதல் முறையாக மாமதுரை அமைப்பில் இல்லம் தோறும் தொழில். ஒவ்வொரு இல்லத்திலையுமே உங்களுக்கு தெரியும் திறமைசாலிகள் ஓரிரு பேர் கண்டிப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு இல்லத்திலையும் விதிவிலக்குகள் இருப்பாங்க. தருவோம், நீ என்ன இப்படி இருக்க அப்படி இருக்கேன்னு சொல்லி நிறைய பேர் திட்டு வாங்குவோம், நம்மளும் திட்டு வாங்கியிருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு இல்லத்திலையும் அவர் முதியவர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், இளைஞர்களாகட்டும், குழந்தைகளாக இருக்க வேண்டும் நண்பர்களே. குழந்தைகளாக இருந்தாலும் தனித்திறனாளர்கள் நிறைய இருக்காங்க. அப்படி உள்ள தனித்திறமைகளை பயன்படுத்தி எப்படி அவங்கள மானிட்டைஸ் பண்ண வைக்கிறது, வருவாயை ஏற்படுத்துவது. ஈவன் இன்னைக்கு நாங்கள் டிஜிட்டல் அமைப்பை சார்ந்து நான் அதோடைய தலைவராக இருக்கனால சொல்கிறேன், முதியவர்கள் எண்பது தொண்ணூறு வயது முதியவர்களை ஆன்லைன் மூலமாக கன்சல்டிங் கொடுத்து சம்பாதிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆன்லைனில் விர்ச்சுவல் கன்சல்டிங் கொடுத்து. இப்போ இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்தனால ஆன்லைன்லேயே இருந்த இடத்துல இருந்து முதியவர்கள், பெண்கள், சிறுவர்கள் யார் வேணாலும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு மிக இலவாக இலகுவாக கிடைக்குது. அப்போ அதெல்லாம் எப்படி கேபிட்டலைஸ் பண்ணி நாம் வந்து இல்லந்தோறும் ஒரு தொழிலை கொண்டு வர முடியும் அப்படின்றதான் இது முக்கியமான நோக்கம். ஒவ்வொரு இல்லத்திலையும் தொழிலை கொண்டு வருவது அப்படின்றது. அதை மையப்படுத்தியும் சுற்றுலாவை மையப்படுத்தியும் சில வேலைகளை பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதில் நிறைய நண்பர்கள், இங்கே உள்ள நிர்வாகிகள் இணைந்து செயல்பட்டுட்டே இருக்காங்க. இந்த முன்னெடுப்பு குறிப்பாக இந்த ஜப்பானுக்கான ஜப்பான் தொழில் வாய்ப்பு, ஜப்பானோட முதலீடு வாய்ப்புக்கான ஒரு முன்னெடுப்பு என்ன அப்படின்னு சொன்னால், அது வந்து நம்மளோட அகில உலக தலைவர் வந்து அவருடைய கடும் முயற்சி. இது ஏற்கனவே பிள்ளையார் சொல்லின்னு சொல்லுவோம், அது போட்டது கடந்த வருடம் நினைக்கிறேன் சார். கடந்த வருடம் வந்து சிஸ்டர் சிட்டி அப்படின்ற ஒரு கான்செப்ட் நம்ம இதில் பேசும்போதே பேசியிருப்போம். சிஸ்டர் சிட்டி அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. நிறைய பேருக்கு அது தெரியாது. ஏன் நம்ம நாட்டிலே நிறைய அரசியல்வாதிகளுக்கோ இங்கே உள்ள அமைச்சர்களுக்கு கூட தெரியாத கான்செப்ட் நிறைய இருக்குது சிஸ்டர் சிட்டின்னு. உலகம் முழுவதும் இந்த கான்செப்ட் இருக்குது, தனியாக தளங்கள் இருக்குது. நம்மளோட பொதுச் செயலாளர் அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு நிறையா. ஒவ்வொரு மாநகராட்சியும் வேறு ஒரு நாடுகளில் உள்ள மாநகராட்சியும் இணைந்து, அது ரெண்டு மேயர்களும் இணைந்து சிஸ்டர் சிட்டியை உருவாக்குறது. ஏற்கனவே குஜராத்தில் அமெரிக்காவிலேருந்து குஜராத்துக்கும் அமெரிக்காவுக்கும் அதோட ஒரு இரண்டு நகரங்களை கனெக்ட் பண்ணி சிஸ்டர் சிட்டி உருவாக்கப்பட்டிருக்கு. நியூயார்க் நகரத்தையும் மதுரை நகரத்தையும் கனெக்ட் செய்து ஒரு சிஸ்டர் சிட்டியை உருவாக்கக்கூடிய முன்னெடுப்பு நம்மளோட மதுரையை சார்ந்த அமைச்சர் திரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் அமெரிக்கா சென்றிருக்கும் போது எனக்கு சொன்ன தகவல், அவரும் நம்மளோட சிவராஜா ராமநாதன் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் அப் டிஎன்னுடைய மிஷன் டைரக்டர் அண்டு சிஇஓ திரு சிவராஜா ராமநாதன் அவர்கள் ரெண்டு பேரும் இணைந்து அமெரிக்கா செல்லும் போது இரண்டு வருடத்துக்கு முன்னால் அவர் வந்தோடனே எனக்கு சொன்னார், முத்து நாங்கள் இங்கே பேசி வந்திருக்கோம், நாம் வந்து நியூயார்க் நகரத்தோட நான் மதுரையை சிஸ்டர் சிட்டியை இணைக்கக்கூடிய வேலையை நம்ம செய்யணும், அதை வந்து நீங்கள் மதுரையில் அம மாமதுரை அமைப்பிலிருந்து நீங்கள் முன்னெடுங்க அப்படின்னு. அதை நோக்கி நாங்கள் தொடர்ந்து அதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சுலபம் என்னென்னா, உங்களுக்கு தெரியும், இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் இன்றைக்கு நியூயார்க் நகரத்தோடைய மேயராக பொறுப்பெடுத்திருக்கார் நியூயார்க்கில். அது இன்னும் நமக்கு இலகுவாக இருக்குது. அதற்கான கான்வர்சேஷன்லாம் நம்மளோட பொதுச்செயலாளர் ஆரம்பிச்சிட்டார். அந்த வேளையில் திரும்ப பேசும்போது கருணாநிதி சார்ட்ட அதை பேசினோம். நான் கூட நினச்சேன் கருணாநிதி சாரை வந்து முதல் முதலாக அவருடைய மதுரைக்கு அவர் வந்திருக்கும் போது வரையில சந்தித்து அவர்கிட்ட சொல்லும் போது இதை அவருக்கு ரொம்ப நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணணும். சிஸ்டர் சிட்டின்னு ஒரு வார்த்தை சொன்னோன்னே டக்குன்னு பிடிச்சி அந்த கான்செப்ட் சொன்னார். இதான் நடக்குது, இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே டோக்கியோ நகரத்தை, ஜப்பானில் உள்ள டோக்கியோவை இணைக்கிறதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டே இருக்கார். நம்ம தலைவர் ஜப்பான் சென்றிருக்கும் போது அதற்கான கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதற்கான உதவிகளை நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் கருணாநிதி அவர்கள் நமக்கு வழங்க இருக்காங்க. இதுக்கான முயற்சி எடுக்கிறோம். ஸோ இதனால் என்ன நடக்கும்னா, நம் மண்ணுக்கும் பயன்படும், நம் உறுப்பினர்களுக்கும் பெருசாக பயன்படும்.